நம்ம ஊரு நம்ம மண்ணு. உங்கள் கைவிரல் பிடித்து நடந்து ஆளாகி நிற்கிறோம். எங்கள் கைவிரல் பிடிக்க சிறு பிஞ்சு விரல்கள் வந்த போதிலும் உங்கள் கண்ணுக்கு என்றும் நாங்கள் மழலையே. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை. தாயின்றி தந்தை இல்லை, தந்தையின்றி தாய் இல்லை. எனக்கு பிரிச்செல்லாம் சொல்ல தெரியாது. அனைத்து தாய்மார்களுக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அது ஒரு அழகான வண்ணமயமான பசுமையான காடு. அந்த காட்டில் குருவி சத்தமும் தண்ணி சத்தமும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துச்சாம். அந்த காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் பட்டாம்பூச்சிகள் நிறைஞ்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த காட்டோட ஒரு பகுதியில் ஒரு பசுமாடு இருந்துச்சாம். அந்த பசுமாட்டுக்கு ஒரு கன்னுக்குட்டியும் இருந்துச்சாம். அந்த பசுமாடு தான் கன்னுக்குட்டியை தாய்மை உள்ளத்தோடும் பாசத்தோடும் பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்துச்சாம். காட்டோட மறுமுனையில் ஒரு வயசான கர்வம் பிடிச்ச சிங்கம் ஒன்று இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கு வயசானனால அந்த சிங்கம் அன்னைக்கு யாரை பார்க்குதோ அவங்க தான் அந்த சிங்கத்துக்கு உணவா ஆகணுமா. காட்டுல ஒரு நாள் தண்ணி குடிக்கிறதுக்காக பசு தான் கண்ணுக்குட்டியை கூப்பிட்டுக்கிட்டு அருவி பக்கம் வந்துச்சாம். அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல கர்வம் பிடிச்சி சத்தத்தோடு அந்த சிங்கம் வந்துச்சாம். அந்த சிங்கத்தோட கர்ஜிக்கும் சவுண்டை கேட்ட உடனே தாய் பசுவும் பயந்துருச்சான், கண்ணுக்குட்டியும் பயந்துருச்சான். ஆனா தாய் பசு பயந்ததை வெளியில காமிச்சுக்கிறாம துணிச்சலோட இருக்கிற மாதிரி இருந்துச்சான். அப்போ தாய் பசுவை பார்த்து கண்ணுக்குட்டி கேட்டுச்சான். அதுக்கு பசு சொல்லிச்சான், சிங்கராஜாவோட கர்ஜிக்கும் சவுண்டுன்னு சொல்லிச்சான். பேசிக்கிட்டே இருக்கும்போது சிங்கம் பசுவோட முன்னாடி வந்து நின்றுச்சான். அதை பார்த்த கண்ணுக்குட்டி பசுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிருச்சான். சிங்கராஜா சொல்லிச்சான்,
ஏ பசுவே, இன்னைக்கு நீதான் என்னோட உணவு
சொல்லிச்சான். அதை கேட்ட பசு பொறுமையுடனும் நிதானத்தோடனும்
சரி ராஜா, நான் தான் உங்களுடைய இன்னைக்கு உணவு. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு.
பசு சொல்லிச்சான்.
அதை கேட்ட சிங்கராஜா சொல்லிச்சான்,
உனக்கு என்ன வேலை இருக்கு பசுவே?
அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பசு சொல்லிச்சான், என்னோட கண்ணுக்குட்டிக்கு பசிக்கும், இந்த வேளை நான் என் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிச்சான். சிங்கமும் சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சிங்கம் சொல்லிருச்சான். அதுக்கப்புறம் பசு கண்ணுக்குட்டியை கூட்டிட்டு போய் கண்ணுக்குட்டியோட வயிறார பசி ஆத்துச்சான். அப்புறம் கண்ணுக்குட்டிக்கிட்ட பசு சொல்லிச்சான், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிச்சான். அதுக்கு கண்ணுக்குட்டி சொல்லிச்சான், அம்மா நீங்கள் போனால் அந்த ப சிங்கம் உங்களை கடிச்சு சாப்பிட்ருன்னு சொல்லிச்சான். அதுக்கு பசு சொல்லிச்சான், கொடுத்த வாக்கு முக்கியம் இல்லை, நான் போயிட்டு வரேன், பத்திரமா இருன்னு பசு சொல்லிட்டு வந்துச்சான். தன்னோட அம்மாவோட துணிச்சலை பார்த்து வியந்து போன கண்ணுக்குட்டி அமைதியாக இருந்துச்சான். அதே பொறுமையோடவும் நிதானத்தோடவும் சிங்கத்துக்கிட்ட வந்து பசு, மகாராஜா நான் ரெடி அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு சிங்கம், நீ வரமாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிச்சான் சிங்கம். அதுக்கு பசு சொல்லிச்சான், என் கடமை இருந்துச்சு, என் குட்டிக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், அதனால தான் மகாராஜா நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லிச்சான். பசுவோட பதிலை கேட்டுட்டு வியந்து போன சிங்கம் சொல்லிச்சான், பசுவே உன்னுடைய தாய்மை உணர்ச்சியும் நேரம் கடந்தாமையும் உன்னுடைய கடமையும் பொறுப்புணர்ச்சியும் என்னை வியக்க வச்சிருச்சு. இனிமே நான் இந்த காட்டில் இருந்து எதையுமே உயிரினங்களை சாப்பிட மாட்டேன்னு சிங்கம் சொல்லிச்சான். இதை பார்த்துக்கிருந்த கண்ணுக்குட்டி அம்மாவோட துணிச்சலையும் புத்திசாலித்தையும் பார்த்து வியந்து போச்சான். இந்த கதையோட நீதி என்னன்னா, கடமை தாய் உணர்வு கொண்டு ஒரு தாய் மனம் என்ன நினைச்சாலும் அதால் சாதிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த கதையோட நீதி. எப்படிப்பட்ட பிரச்சனையும் ஒரு தாய் உள்ள நினைச்சா சின்னஞ்சிறு தூசியாக ஆக்கிடலாம். மண்வாசம் தொடர AADHIRAI யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்டும் லைக்கும் பண்ணிருங்க.